நீலகிரி மாவட்டம் உதகை மலையடிவாரத்தில் முதுமலை புலிகள் காப்பக வனப்பகுதி அமைந்திருக்கிறது. இங்குள்ள Masinagudi என்ற கிராமத்தில் லேபர் கேம்ப் பகுதியில் சுமார் 35 குடும்பங்கள் வசித்து வருகின்றன. இவர்களின் பின்னணிதான் கேட்டாலே அதிர வைக்கிறது.
நைட் ஆச்சுன்னா தெருவிளக்கில் தான் படிக்கிறோம். யானை, கரடி, புலி எல்லா விலங்குகளும் வருது. அன்றைக்கி வந்துட்டு எங்கள் வீட்டை வந்து உடச்சிச்சு. நாங்கள் தான் ஓட்டினோம். படிக்கிறதுக்கு வந்துட்டு கரண்ட் இல்லை, வீட்டு வசதி இல்லை. அப்புறம் வந்துட்டு படிக்கணுன்னா அம்மா அப்பாலாம் வந்துட்டு டார்ச் வச்சு தான் படிக்க வைக்கிறாங்க. அப்படின்ட்டு கரண்ட் வேணும்ன்ட்டு கேட்டுக்கொள்கிறேன்.
நாடாளுமன்ற உறுப்பினர், மாவட்ட ஆட்சியர், சட்டமன்ற உறுப்பினர் என அனைவரிடமும் வீடு, மின்சாரம் உள்ளிட்ட அடிப்படை தேவைகளை கேட்டு பல முறை மனு கொடுத்தும் இதுவரை தீர்வு கிடைக்கவில்லை என வேதனை தெரிவிக்கின்றனர் அங்குள்ள மக்கள்.
குறிப்பா அந்த பகுதியில் ஈபி கூட கிடையாது. ஆனா அந்த மக்கள் வேலை செய்ய வந்தது அந்த ஈபிக்காக தான். அவங்க என்ன கேட்கறாங்கன்னா, அந்த ஈபியில வேலை செஞ்சு நாங்க எல்லாத்துக்கும் ஈபி கொடுக்க வேலை செஞ்சு கொடுத்தோம். ஆனா எங்க வீடுகளுக்கு எனக்கு ஈபி இல்லாம குழந்தைங்களை வந்து பாத்தீங்க அப்படின்னா படிக்கிற குழந்தைங்களை அருகில இருக்க ஒரு ஸ்ட்ரீட்ல உட்கார வச்சு அவங்கள படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் பத்திரமா வீடு கூட்டிட்டு போற வரைக்கும் அவங்க பெற்றோர்கள் வந்து கூட நிக்கிறாங்க. ப்ரொபோசல் கொடுத்துருக்கோம், வந்துரும் வந்துரும்னு சொல்லி கிட்டத்தட்ட 40 வருஷம் ஆயிடுச்சு. இன்னும் எத்தனை வருஷம் அப்படி போனா அவங்களுக்கு ப்ரொபோசல் கொடுத்து ஆகும்னு தெரியல. இது உடனடியாக அரசும் நிர்வாகமும் கவனத்தில் எடுத்து கொண்டு வரணும்னு சொல்லி.
சென்னையோட next biggest real estate booming லொகேஷனான சென்னை பெங்களூர் ஹைவேல ஒரு பிளாட் வாங்கணும்னு பிளான் பண்றீங்களா? பூந்தமல்லியில 6,000 per square feet, ஸ்ரீபெரும்புத்தூர்ல 4,000 per square ஃபீட்னு market price இருக்கும்போது நம்ம ஜி ஸ்கொயர்ல மட்டும்தான் half the price of Sriperumbudur and 1/3 the price of பூந்தமல்லியிலேயே உங்களுக்கு வில்லா பிளாட்ஸ் கிடைக்கும். Yes, launching G Square Eterna at Thandalam near Saveetha Medical College. Early bird price of villa plots வெறும் 1790 per square feet, அதுவும் for first 15 bookings only. For bookings call 8939750009.